அவர் எப்ப அண்ணன்னாரு, அவர் நான் எப்பவுமே சொல்றேன் அவர் எங்க வீட்டு பையன் தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அவர் அண்ணன்னா அவர் என் தம்பி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கேப்டன் வந்து எம்ஜிஆரை மானசீக குருவா ஏத்துக்கிட்டார். அது மாதிரி எல்லா இடத்துலயும் சொல்லுவார், என்னுடைய மானசீக குரு வந்து இவர் தான் எம்ஜிஆர். அது மாதிரி விஜய் சொல்லட்டும்.
பேசு பொருளா இருக்குது தவெகவோட மாநாடு தான்.
சரிங்க.
அதுல விஜய் அவர்கள் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்ற ஒரு கோட்டை வந்து குறிப்பிட்டு மதுரை மண்ணில் பேசியிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் என்ன எண்ணத்துல அதை பேசியிருக்கலாம் நீங்க பாக்குறீங்க?
தம்பின்ற எண்ணத்துலதான் பேசியிருக்காரு. அவர் எப்ப அண்ணன்னாரு, அவர் நான் எப்பவுமே சொல்றேன் அவர் எங்க வீட்டு பையன் தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அவர் அண்ணன்னா அவரு என் தம்பி, எங்களுக்கு எங்க வந்து தம்பி அவரு. இல்ல, கேப்டனுடைய சின்ன வயசு கேரக்டர்ல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு படங்கள்ல கேப்டனுடைய சின்ன கேரக்டர் வந்து விஜய் தான் பண்ணியிருக்காரு. எங்க வீட்டு பக்கத்துலதான் அவங்க வீடு. எஸ்ஏசிக்கும் கேப்டனுக்குமான உறவு வந்து 17 திரைப்படங்களை அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் நேத்து இல்லைங்க, இது இன்னைக்கு அரசியலுக்கு வந்ததுனால அண்ணன் தம்பி விஜய் அப்படின்னு வருது. அது ஆக்சுவலி அது கிடையாது. அது பல வருஷமாக கேப்டன் சினிமா துறையில் காலடி வைத்ததுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் அந்த நட்பு அப்படியே தொடருது. அதனால விஜய் படத்துக்கு கூட கேப்டனுடைய அந்த ஏஐ யூஸ் பண்ணாங்க, தாராளமா யூஸ் பண்ணுங்கன்னு நம்ம சொன்னோம். இப்போ என்னுடைய பேட்டியில நீங்க ஒரு 1 வீக் முன்னாடி பார்த்திருப்பீங்க, அனுமதி இல்லாமல் யாரும் கேப்டனுடைய புகைப்படத்தை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு ரீசன் என்னன்னு நான் சொல்றேன். கேப்டன் வந்து எம்ஜிஆரை மானசீக குருவா ஏத்துக்கிட்டார். அது மாதிரி எல்லா இடத்துலயும் சொல்லுவார், என்னுடைய மானசீக குரு வந்து இவர் தான் எம்ஜிஆர். அது மாதிரி விஜய் சொல்லட்டும். அப்புறமா இப்ப சொல்லியிருக்காரு அண்ணன்னு. இப்ப நம்ம வந்து அதை பற்றி நம்ம பரிசீலிக்கலாம், சரிங்களா? அதனால இன்னைக்கு வந்து அவர் அண்ணன் சொல்றப்போ நான் வந்து அவரை வந்து தம்பியா நினைக்கிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.